கேடுச்சு பாபா ஐசி கொன்னு அம நடகண்டே அம்மேவோ அம்மா நே அம்மே போதா அய்யம் நடைசண்டி அய்யம் மேடக எவ்ளோ ஏவப்போது யார அளவு பிள்ளேஜு பாபா ஐசி கொன்னோண்டே அம நடகண்டே அம்மே போதும் அம்மா நடகண்டி அம்ம மேவா அய்யம் நடைசிண்டே அய்யம்மே ஊக்கு நடக எவ்வளோ யார గడిచిన పాపల్లావా ఐదు కొనుకోండి అమ్మ నడగండి అమ్మ ఇవ్వకపోతే అమ్మమ్మ నడగండి అమ్మమ్మ పోతే అయ్యం నడసండి అయ్యే ఊకు స్థానం నడగని ఎవులు ఏవకపోతే యారంటే అలాగే కొనుక్కోండి అమ్మ నడగండి అమ్మ ఇవ్వకపోతే అమ్మమ్మ నడగండి అమ్మమ్మ పోతే అయ్యం నడసండి అయ్యమ్మే ఊకు பாப்பாசி கொண்டே அம்ம நடகண்டே அம்மே அம்மா அடகண்டே அம்ம மேதா நடைசிண்டே நடுகனே அல்லது பிள்ளேஜு பாபா ஐசி கொன்னுக்கோண்டே அம்ம நடகண்டே அம்மாதோ அமம் அடகண்டே போதா அய்யம் நடைசிண்டே அய்யம்மே ஊக்குவனி ஏவப்போது யாருந்தே ஐ